ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கடம்பூர்லேருந்து திம்பம் போகிறது தாங்க. நம்ம கடம்பூருக்கு நம்ம நண்பரோட ஒரு கல்யாண விஷயமா வந்திருந்தோம். அதை முடிச்சுட்டு நம்ம கூட ஒருத்தர் பயணம் பண்ணுறது வந்து ஹாசனூரில் தான் அவர் வீடு இருக்குது. அவர் அப்படியே ஹாசனூரில் இறங்கி விட்டு நம்ம ரிட்டன் போகிறது தான் நம்ம பிளானுங்க. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7:10 ஆகுதுங்க. இப்போ நம்ம எந்த வழியாக போகிறோன்னு சொல்லிடுறோம். நம்ம கடம்பூர்லேருந்து கேருமாலம் வழியாக நம்ம கொள்ளேகால் ரோடு ஜாயின் பண்ணி அங்கேருந்து திம்பம் போய் திம்பத்துலேருந்து பண்ணாரி வழியாக கோயம்புத்தூர் போகிறோங்க. இப்போ நம்ம வந்து அவசர அவசரமாக கிளம்பிகிட்டு இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கேருமாலம் செக் போஸ்ட்டும் கீழே பண்ணாரி செக் போஸ்ட்டும் 9 மணியோட க்ளோஸு. கரெக்டாக நம்ம இன்னும் ஒரு மணி நேரத்தில் போனால் தான் அந்த செக் போஸ்ட் கிராஸ் பண்ணி நம்ம கரெக்டாக கீழே இறங்குறதுக்கும் சௌரியமாக இருக்கும் நமக்கு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களை மட்டும் எப்படி இரவு நேரத்துலேருந்து ட்ராவல் பண்ண அலோவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்துலேருந்து ட்ராவல் பண்ணவே கிடையாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணாரி செக் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இரவு 9 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நாம் ஒரு 9 மணிக்கு கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம்னா 1.5 மணி நேரத்தில் வந்து நம்ம கர்நாடகா பார்டர் வந்து கிராஸ் பண்ணி போயிடுவோம். அனிமல் சைட்டிங்ஸுமே பார்த்திங்கன்னா நம்ம போகிற வழியில் ஏதாச்சும் அனிமல்ஸ் இருந்தால் நம்ம வந்து வீடியோவோ ஃபோட்டோவோ எடுப்போம். அதை வந்து நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ண கிடையாது. அதுக்கு முன்னாடி போய் ஹாரன் அடிக்கிறதோ, எலிஃபெண்ட் முன்னாடி போய் நம்ம முட்டுறதோ, அதுக்கு மேலே வந்து டார்ச்சர் அடிக்கிறதோ நம்ம எதுவுமே பண்ண கிடையாது. அது ஏதாச்சும் ரோட்டு ஓரத்தில் நின்றுச்சுன்னா நம்ம ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் அதை காமிச்சிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாரஸ்ட்டில் வந்து வண்டியை நிறுத்த மாட்டோம். சப்போஸ் நம்ம எதுக்கு நிறுத்துவோம்னு பார்த்திங்கன்னா, சப்போஸ் ஒரு யானை வந்து ரோட்டோரத்துலேயே நிற்கிது, அது வந்து நம்மளை சார்ஜ் பண்ண பார்த்துச்சுன்னா நம்ம வண்டியை நிறுத்திடுவோம். ஏன்னா அதே மீறி நம்ம முன்னாடி போனோம்னா எலிஃபேண்ட்டுக்கும் டேமேஜ் உண்டாகும், நம்ம காருக்குமே டேமேஜ் உண்டாகும். அதனால் நம்ம அந்த எலிஃபேண்ட் வந்து போகிற வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணி அப்புறமேட்டா நம்ம கார் மூவ் பண்ணுவோம். இந்த பாதையை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, இன்றைக்கி கொஞ்சம் வண்டி போக்குவரத்து இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 7:30 ஆகுது. நான் 7:30 மணிக்கு அந்த ரோட்டில் வந்து அவ்வளோக்கு வண்டி பார்க்க முடியல. இது வரைக்குமே நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வண்டி தான் பார்த்துருப்போம். அதுவுமே டூ வீலர் தாங்க. இப்போ டூ வீலரில் இந்த ரோட்டில் போகிறாங்கன்னா ஒரு 2 டூ வீலர் அந்த மாதிரி தான் போகிறாங்க. எல்லாமே கொஞ்சம் கேங் கேங்காக தான் அந்த ரோட்டில் வந்து பயணிக்கிறாங்க.
நம்ம கேர்மாளம் செக் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே நம்ம போயாகணும். இது வந்து பார்த்திங்கன்னா போக போக வந்து ரோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டென்ஸ் ஆகிட்டே போகுது. அதனால் யானை இருக்கிறதுக்கு சுத்தமாக நான் அந்த இடத்துல வந்து அறிகுறியே இல்லைங்க. எல்லாமே யானை சாணம்லாம் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப காஞ்சி போய் 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் பழசான யானை சாணி தான் அந்த இடத்துல இருந்துச்சு. அதனால் ரோடு பார்க்க கொஞ்சம் நல்லா தாங்க இருந்துச்சு. ரொம்ப டென்ஸாக அந்த பறவைகளோட சத்தம் வந்து ரொம்ப அதிகமாக கேட்டுச்சு இந்த ரோட்டில். இந்த ரோட்டில் நமக்கு ட்ராவல் பண்ணும்போதே நமக்கு ஒரு விதமான பயம்தான் இருந்துச்சு, எப்போடா அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி நம்ம கேர்மாளம் கொள்ளைகள் ரோட்டுக்கு போவோம்னு சொல்லி. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கடாமானுங்க, ஒரு பாம்பு வந்து கிராஸ் ஆச்சு. ஆனால் அந்த பாம்பு பேர் என்னன்னு தெரில. வியூவர்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் அந்த பாம்பு பேர் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8:30 ஆகுது. நம்ம இங்கேருந்து இன்னும் திம்பம் வேறு போனோம். நம்ம சொன்ன மாதிரியே நம்ம 9 மணிக்கு முன்னாடியே அந்த செக் போஸ்ட்டில் வந்து என்ட்ரி ஆகிட்டோம். நம்ம போகிற வழியில வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைட்லேயே ஒரு கடமானம் இருந்துச்சு. சரி, நம்ம போகிற வழியிலே ஒரு அப்படியே ஸ்லோ பண்ணி வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் வந்து வண்டி போக்குவரத்து வந்து குறைவாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே இந்த கர்நாடகா செக் போஸ்ட்லேயும் கீழே தமிழ்நாடு செக் போஸ்ட்லேயும் வந்து ரோடு வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. நம்ம 9 மணிக்கு மேலே கிராஸ் பண்ண வண்டிங்க மட்டும்தான் இந்நேரத்துக்கு இந்த இடத்துல வந்து போயிட்டுருக்குங்க. போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசனுங்க ரைட் சைடில் வந்து நின்றுருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சது மேலுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நான் வந்து பைசன் வந்து மேக்ஸிமம் பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப ரேராக தான் பார்த்துருக்கேன் அந்த இடத்துல. ஒரு வழியாக திம்பம் வந்து ரீச் ஆகிட்டாங்க. ரொம்ப நேரம் கழித்து திம்பத்தில் வந்து வண்டி பார்க்குறோம். நாங்களே நினச்சிட்டு போயிட்டு இருந்தோம் 9 மணிக்கு மேலே இங்கே வண்டி இருக்காதுன்னு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலேயே நிறையா வண்டி கிராஸ் ஆகிருக்கும் போல். திம்பத்தில் அதிகமாக வண்டி நடமாட்டம் கொஞ்சம் இருந்துச்சு. அடுத்த பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திம்பத்துக்கு அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கரி இருக்குங்க. அங்கே பேக்கரியில் போய் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வண்டி வேறு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. வண்டி கொஞ்சம் கூலாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ரிட்டன் வந்து கீழே இறங்குறதுலாம் பிளானு.
பரவாயில்ல. ஏதோ ஒன்றா ரெண்டா கிடைச்சா கூட பரவாயில்ல.
பேக்கரி வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைட்லேயே தாங்க இருக்குது. நம்ம அப்படியே அந்த பேக்கரிக்கு போய் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நம்ம ரிட்டன் கீழே இறங்குறதுனா, ஏன்னா வண்டி இப்போ அதிகமாக இருக்கப்பயே நம்ம கீழே இறங்கினா நமக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதாங்க, நம்ம பேக்கரி போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே முன்னாடி என்னமோ வண்டி பிரேக் டவுனுன்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து ஃபயர் கேம்ப் போட்டு உக்காந்துருக்காங்க. என்னன்னு தெரில, இந்த மாதிரி டைமில் இந்நேரத்துக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க எப்படி உட்காந்துட்ருக்காங்கன்னு தெரில. ஒரு விதமாக எந்த பயமும் இல்லாமல் இவங்க பாட்டுக்கு வெளியில் ஃபயர் கேம்ப் போட்டு உட்காந்துட்ருக்காங்க. தெரிலைங்க, அவங்க வண்டி ஏதாச்சும் முன்னாடி லாரி வந்து பிரேக் டவுன் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அது பாதுகாப்புக்கு வேண்டி கூட என்ன அவங்க இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல யானை நடமாட்டம் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. மேபி அதனால் கூட இருக்கலாம். என்னன்னு தெரிலைங்க, திடீர்னு ஒரு முள்ளை ஒன்றி பார்த்திங்கன்னா வந்து நடு ரோட்டில் என்னமோ உணவுப் பொருள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அது என்ன சாப்பிடுன்னு தெரில. நம்ம இந்த ரோட்டில், இந்த திம்பம் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட்டுங்க, தயவு செஞ்சு நீங்கள் ரோட்டில் எந்த உணவுப் பொருட்களுமே போடாதீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு உணவுப் பொருட்கள் வந்து போட்டு போயிட்டீங்கன்னா இரவு நேரத்தில் அனிமல்ஸ் வந்து அதை சாப்பிடும். ஏன்னா ரோட்டுக்கு நடுவுலேயே இருக்கிறதுனால ஏதாச்சும் ஆக்சிடென்ட் கூட ஆக வாய்ப்பு இருக்குது அனிமல்ஸுக்கு. அதனால் கைண்ட் ரெக்வஸ்ட்டுங்க, ட்ராவல் பண்ணும்போது எந்த விதமான உணவுப் பொருட்களோ பிளாஸ்டிக் எதுவுமே வந்து சைடில் ட்ராப் பண்ணாதீங்க. மக்களே, என்னடா அது ஒரு வண்டி கூட ஏறலைன்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழித்து நிறையா வண்டிங்க கீழேருந்து மேலே நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. சரி, அவங்களும் ஏதாச்சும் இது தகவல் சொல்லுவாங்களான்னு பார்த்தோம், ஏதாச்சும் யானை நிற்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நம்ம எந்த சைனுமே கொடுக்கல. மக்களே, திடீர்னு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு யானைங்க வந்து ரோட்லேயே நின்றுருந்துச்சு. நான் வீடியோ வந்து கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். அப்புறமேட்டுனா ஒரு நமக்கு முன்னாடி போன வண்டிக்காரர் சொன்னார், ஒரு யானை வந்து இருக்குங்க, பார்த்து போங்க, அதுக்கிட்ட கொஞ்சம் முன்னாடி சேஃபாகவே போங்க, ஏன்னா வண்டியை வந்து அதை அட்டாக் பண்ண வருதுன்னு சொன்னாங்க. நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியே யானைக்கும் எங்களுக்கும் ஒரு சேஃப் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம வண்டியை வந்து நிறுத்திட்டோம். சரிங்க, நாங்களும் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வண்டியை வந்து முன்னாடி விட்டு பார்த்தோம். ஆனால் எங்களை வண்டி ஜஸ்ட் மிஸ்ஸுங்க முட்டியிருக்கும். நாங்கள் உடனே ரிவர்ஸ் போட்டு வண்டியை பின்னாடி இழுத்துக்கிட்டோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த யானை அங்கே போகும் இங்கே போகும் வந்து நம்மளைய போகவே விடலை நம்ம அந்த யானை நம்மளைய. சரி, நாமளும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், எப்படா அந்த யானை போகும்னு சொல்லி. சரிங்க, அந்த யானையுமே ரோட்டுக்கு ஓரமாக போய் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, நாமளும் போகலான்னு பார்த்தா திடீர்னு நம்மளை வந்து சார்ஜ் பண்ண வந்துருச்சு. எப்பா காருக்கு சரியான அடிங்க.
இந்த யானை கார் அடித்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டைம் நான் ரீப்ளே போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. சரி, அதுக்கப்புறம் நாமளும் ஏதோ தப்பிச்சு வந்துட்டாங்க அந்த யானைக்கிட்டேருந்து. அப்புறமேட்டு நாம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கார்காரர் வந்து அந்த யானைக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டார். நம்ம பேச்சா மீறியுமே கொஞ்சம் முன்னாடி போனார் யானைக்கிட்ட. அப்புறமேட்டு நாமளும் அவரை கண்டுக்கலைங்க. சரி, அவர் ஏதோ பண்ணிட்டு போகிறாருன்னு சொல்லி நம்ம கீழே வந்துட்டோம். கீழே வர வழியில பார்த்திங்கன்னா ஒரு வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகி நின்றுருக்கு. மக்களே, நம்ம காரோட பம்பர் வந்து பார்த்திங்கன்னா நொறுங்கிருச்சுங்க. அப்படியே அப்படியே ஒரு இடத்துல டென்ட் உளுந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு இடத்துல மட்டும் லைட்டாக கிராக் விழுந்துருக்கு. அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்த்திங்கன்னா தெரியும், வந்து லைட்டாக தான் நம்மளைய காலை வச்சு தட்டியிருக்கோம். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டேமேஜ் விழுந்துருச்சு. சரி, நாங்களும் அப்புறமேட்டு அதையும் எதுவும் கண்டுக்கலை. சரி, அப்புறமேட்டு நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோங்க. கரெக்டாக இந்த லாரியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவிலேருந்து எனக்கு தெரிஞ்சு கர்நாடகாவில் ஒரு 9 மணிக்கு முன்னாடியே அந்த செக் போஸ்ட்டில் என்ட்ரு ஆகியிருப்பாங்க. அப்புறமேட்டு இவங்க பொறுமையாக போயிட்டுருக்காங்க போல். நாங்கள் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க நம்ம காரெல்லாம் வந்து முட்டுன்னு சொல்லி. ஆனால் அது எதர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரை வந்து ஒரு அடி அடிச்சிருச்சு யானை. எங்களுக்குமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு யானை நம்ம காரை முட்டினது. சரி, நாமளும் அவ்வளோக்கு எதுவும் பெருசாக கண்டுக்கல. ஏன்னா நம்ம பல வருஷமாக அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், நமக்குமே இந்த ரோடை எப்படின்னு தெரியும். அதுவும் மட்டும் இல்லைங்க, நிறையா யானை வந்து இந்த ரோட்டில் காரை முட்டுறதும் நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். சரி, நாம் அதுவும் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலைங்க. சரி, நாம் அப்படியே இப்போ பண்ணாரி போயிட்டு பண்ணாரிலேருந்து கோயம்புத்தூர் போகிறது தான் நம்ம பிளானு. கீழே வந்தோட்டி பார்த்திங்கன்னா ஒரு காட்டெருமைங்க. கரெக்டாக நம்ம அந்த பண்ணாரி கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருந்துச்சுங்க. அப்படியே அந்த காட்டெருமையை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே முன்னாடி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொம்பைங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த பண்ணாரி போகிற வழியில தான் இருந்துச்சு. இந்த யானை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த யானையை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு பேர் இருக்குது, இது வந்து ஊசி கொம்பன்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலுமே இந்த இடத்துல தான் சுற்றிட்டு இருக்கும்பாங்க.
ம். போகுது போகுது.
நாங்களே ஃபஸ்ட்டு இந்த யானையை வந்து நோட் பண்ணலைங்க. அப்புறமேட்டு நமக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா 2 கார்காரங்க வந்து நிறுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு தான் நமக்கே தெரிஞ்சிருச்சு இந்த இடத்துல யானை இருக்குன்னு சொல்லி.
போகுது.
ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் நம்ம வைல்ட் லைஃபுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் நம்ம பண்ண கிடையாது. போகிற வழியில் ஏதோ அனிமல்ஸ் இருந்துச்சுன்னா அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நான் இந்த ஃபாரஸ்ட் ரோடையுமே நம்ம அழகாக வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் காமிச்சிருப்போம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்டைம்லலாம் போக கிடையாதுங்க, எல்லாமே கொஞ்சம் லீகல் டைமில் தான் நம்ம போனோம். ஓகே மக்களே, நீங்களும் ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணி சேஃப் அண்ட் செக்யூராக ட்ராவல் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.